மஹாளயபட்சத்தில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அல்லது உடல் ஆரோக்கியம் குன்றி போயிருக்கவங்க, வயது முதிர்ந்தவர்கள், நாங்கள் என்ன சார் பண்ண முடியும், வயசாகி போச்சு, கோவிலுக்கு போயிட்டு வர்றது கூட எங்களால் முடியலையே, வீட்லேயே வச்சு பண்ணலாம் அப்படின்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லையே சார், கஷ்டப்படுறோம், வயசு முடிஞ்ச பிறகு சம்பாத்தியம் இல்லை இல்லைங்களா? அப்போ சாஸ்திரங்களுங்கிறது எளிமையாக என்ன பண்ணலான்னு எங்களுக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னால் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நான் சொல்கிறதெல்லாம் 12 ராசிக்காரர்களுக்கும் நான் சொல்ல போகிறேன். எழுதிக்கங்க, இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களும் வயதானவர்களும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நவதானியம் முடிஞ்ச வரைக்கும் முதல் நாள் ராத்திரி தலைக்கு வச்சு படுத்துட்டு மறுநாள் வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மிக்சியில் அதை அடிச்சுட்டு ஒன்று கடற்கரையிலையோ நீர்நிலைகள்லையோ நதியிலையோ எங்கேயாவது அதை எடுத்து போய் கரைச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா காகத்துக்கு அன்னம் வச்சு பிறகு சாப்பிடுங்க. காகத்துக்கு காலையில், மத்தியானம், சாயந்தரம் அந்த மஹாளயபட்சம் 16 நாளும் நீங்கள் காகத்துக்கு அன்னம் வச்சு சாப்பிட்ற பழக்கம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை விட மிகப்பெரிய தர்மம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. யார் யார்? வயதானவர்கள், உடல் ஆரோக்கியம் குன்றியவர்கள். அதே மாதிரி வெளிநாட்டில் சார் எங்கள் ஊரில் காக்கா கிடையாது சார், அப்போ என்ன பண்ணலாம்? வாயில்லா ஜீவன்கள் அந்த பறவைகளுக்கு கொடுங்க. எந்த ஊரில் இருந்தாலும் மேக்சிமம் ஒரு சில இடத்துல காக்காக்கள் இருக்கும். அந்த காக்கா இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா பறவைகள் இருக்கும், புறாக்கள் இருக்கும். அப்படிப்பட்ட வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுங்க. ஆனால் பித்ருக்கள்னு சொல்லும்போது காகத்துக்கு உணவிடுவது தான் உண்மையான ரகசியம். ஏன்னா பித்ருக்கள் காக ரூபமாக வருவார்கள் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான ஒரு சத்திய வாக்கு. அதே நேரத்தில் பித்ருக்கள் வந்து வாயு ரூபமாக வருவாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது. வாயு ரூபமாக வரும் பித்ருக்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களால் கோவிலுக்கு போக முடியலன்னு வச்சிங்களேன், பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு வாத்தியார்கிட்ட பச்சரிசியும் 2 வாழைக்காயும் கொடுத்து விடுங்க. கொஞ்சம் தட்சணை 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா, உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி காய்கறிகளும் அந்த மளிகை பொருட்களும் அவங்களுக்கு வாங்கிக்கிற அளவுக்கு அந்த தேவையான பணத்தை நீங்கள் அதில் வச்சு யார்கிட்டையாவது கொடுத்து விட்ருங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்க பாருங்கள், தானமும் தர்மமும் நம்ம வீட்டில் இருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். நம்ம கூட வேலை செய்கிறவங்களுக்கு அன்னம் வாங்கி கொடுக்கலாம். இதை எல்லாத்தோட உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு பசி ஆற அவங்க குலம் வாழ்த்துவார்கள். அவங்க குடல் நிரம்பினால் குலம் வாழ வாழ்த்துவார்கள்.